பயிற்சி சரியா இருக்கா இல்லையான்றதை நீங்கள் கவனமாக அப்பப்போ டெய்லி அதுக்காக தான் டைரி எழுதுகிறோம். டைரி எழுதுறது என்ன, ஒரே லைனில் எழுதுங்க. நேற்றுக்கு இன்றைக்கி என்கிட்ட மாற்றம் பாசிட்டிவாக இருக்கா இல்லையா, இல்லைன்னா இந்த நாள் வேஸ்ட், ஒரு நாள் போச்சு பரவாயில்ல, நாளைக்கு. எல்லாருடைய குறிக்கோளும் முடிந்த அளவுக்கு மேக்ஸிமம் 3 இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் குருநாதரை போல் ஆக வேண்டும்ன்ற ஒரு குறிக்கோள் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். குருநாதரை போல் நம்ம வாழ்க்கையில் ஆயிட்டோமா, அவருடைய தன்மைகள் எனக்கு வந்துடுச்சா? அப்படி வரலைன்னா என்னுடைய ப்ராக்டிஸ் இன்னும் முடியலை. சாரிஜி மகாராஜ் ஒரு இடத்துல சொல்கிறார், A time will come, the master will tell you, you don't need to practice anymore. அவருக்கு அந்த மாதிரி பாபுஜி மகாராஜ் ஒரு காலகட்டத்தில் சொன்னார். அதை போன்ற ஒரு காலம் வர வரைக்கும் அவர் சொன்னதை சரியா செய், இதுதான் ஒபீடியன்ஸ். இதை எனக்கு செய்யும் பொழுது அந்த 300ல் வந்த அந்த ஸ்பார்டன்ஸ்ன்றவங்க மாதிரி என்னுடைய மிஷனுக்காக, என்னுடைய இந்த மெத்தடுக்காக எங்கே வேணால் போய் நான் நிற்பேன், பாசிட்டிவாக பேசுவேன், பாசிட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணுவேன். இந்த 17Kன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தமிழ்நாட்டில் 8.5 கோடி மக்கள் கிட்டத்தட்ட இருக்காங்க. 17,000 கிராமத்தில் ஒவ்வொரு ஆளை கொண்டு 17,000 பேர் மட்டும் இதை ப்ராக்டிஸ் பண்ணால் வேலை முடிஞ்சிருமா? முடியாது. அது ஒரு சின்ன கோலத்தினுடைய ஒரு அடிஷ்னல் புள்ளி. இதுக்கப்புறம் பல குறிக்கோள் இருக்குடா. பல ஃபங்க்ஷனரிஸ் மீட்டிங்கில் ஓப்பனாக சொல்லேன், இந்த 17K முடிஞ்சிச்சான்னா அதோடு முடிஞ்சால் தானே நிற்க. அடுத்தது இந்த மாதம் சம்பாதிக்கிறீங்க, வீட்டில் ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, அதோடு நின்று போச்சு, அடுத்த மாதம் திரும்பி சம்பாதிச்சானோ இஎம்ஐ கட்டணும்ல. இதை போன்றது தான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை. 13வது புள்ளி போய் சேர்ந்த அந்த மீடியமே திரும்பி பிறக்கணும்னு பாபுஜி சொல்கிறார். ஏங்க 7வது புள்ளி வந்தோடனே லிபரேஷன்றீங்க, இது என்னங்க? 13 புள்ளி போய் சேர்ந்தவங்க ஸ்பிரிச்சுவல் அனாட்டமியில் Daaji சொல்கிறாரு, சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணால் 1.5 கோடி வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு 13வது பாயிண்ட் போனவங்க அவங்க திரும்பி பிறக்கணும்னு. ஆமாம், அது மாஸ்டருடைய விருப்பம். என்னோடய வாழ்க்கையில் இது நடந்தது. 2005 பிப்ரவரி பசந்த் 2வது பேட்சில் பேசும்போது இதை பற்றி நான் பேசியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கை அனுபவம் என்ன, இந்த பிறவில் நான் வந்ததில் என்னை எதுக்கோ ப்ரிப்பேர் பண்ணி எதிர்காலத்தில் அவர் வரும்போது திரும்பி பிறக்கிறதுக்காக நான் வரப்போகிறேன்ற ஒரு அனுபவம் எனக்கு வந்தது. அதை நான் அவர்கிட்ட சொன்னபோது சிரித்தார் சாரிஜி மகாராஜ் சொல்லும்போது. ரைட்டு தப்புன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் இன்டைரக்டாக ஒரு பதில் சொன்னார். இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மேலே போய் ஹாலிடே என்ஜாய் பண்ணுறதுக்கான்னு கேட்டார். உங்க எல்லாம் ரெடி பண்ணி மேலே அனுப்பிச்சிட்டு அங்கே போயிட்டு என்ன நீங்கள் ஜாலியாக டீ காஃபி சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறதுக்காக. சொர்க்கம் நரகம் இதெல்லாம் ரிலிஜனில் இருக்கக்கூடிய விஷயம். ஆன்மீகம்ன்றது சொர்க்கம் நரகம் இங்கே இருக்குது. சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கிறவன் சொர்க்கத்தில் இருக்கான்.